பாதாமில் இவ்வளோ நன்மைகளா? ஃபஸ்ட்டு பாதாம் எப்படி சாப்பிடணும்னு பார்க்கலாமா? பாதாமை அப்படியே சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தாலும் அதை விட ஊற வச்சு சாப்பிட்றதுல இன்னும் சக்தி இல்லைங்களா? எப்படி சாப்பிடணும்னு பார்க்கலாமா? நன்மை இருக்குன்னு சொல்லிட்டு நிறையலாம் சாப்பிடக்கூடாதுங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு 10 பாதாம் எடுத்துக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 பாதாம் போட்டாச்சா? இப்போது இது மூழ்கிற அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து நைட் ஆகுதா, மார்னிங் வரைக்கும் நல்லா ஊறட்டும். ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் ஊற வச்ச பாதாமை ஓப்பன் பண்ண போகிறேன். ஓப்பன் பண்ணியாச்சு. பாதாம் வந்து நல்லா ஊறிடுச்சு, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஃபுல்லாக நல்லா ஊறியாச்சு. இப்போ வந்து இது மேலே இருக்கிற தோல் எடுத்துகிட்டு தான் சாப்பிட்ணுமா என்ன? அப்படியே கூட சாப்பிட்லாம், பட் தோல் எடுக்கலாம் மேபி. தோல் வந்து நல்லா க்ளீனாக ஊறிட்டதுனால நல்லா வந்துடுச்சு பாருங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த பாதாமில் என்ன சக்தி இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? என்னென்ன சக்தி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ரோட்டீனை தவிர நெக்ஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாதாமில் வந்து ஒரு 35 கிராம் பாதாம் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் 7% வந்து ப்ரோட்டீன் இருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு நாளுக்கு 100% ப்ரோட்டீன் எடுத்துக்கிறோம்னா அதில் 10% இந்த 35 கிராம் பாதாம்லேயே இருக்கான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பாதாமில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்குது, விட்டமின் இ இருக்குது, B12 இருக்குது, மேங்கனீஸ், மெக்னீஷியம், காப்பர், பாஸ்பரஸ் மற்றும் இது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான கொழுப்பு நிறைந்த ஃபேட் கண்டென்ட்டும் இதில் ப்ரோட்டீனாக தெரியல, ஃபேட் கண்டென்ட் இருக்கும். அதனால கொழுப்பு சத்தும் இதில் வந்து நிறைய இருக்கான். ஓகேங்களா? இதனால தான் இந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த நட்ஸ் எடுத்துக்குவாங்க. ஐ மீன் பாதாம், முந்திரி, பிஸ்தா இந்த மாதிரிலாம் எடுத்துக்குவாங்க. நம்மளால் அந்த அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்துக்க முடியலனா கூட பாதாம் வந்து ஓரளவுக்கு ஒரு 600 700 ரேஞ்சுக்கு தான் கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம நிறைய எடுத்துக்க முடியலனாலும் அன்னைக்கு ஒரு 2-2 எடுத்துக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம குழந்தைங்க, நமக்கு முடிஞ்சிட்டாலும் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இந்த பாதாம் வந்து கொடுத்தா பசங்க நல்லா வளருவாங்க. ஓகேங்களா? நான் நார்மலாக என் பசங்களுக்கு வந்து ஊற வச்சாம தாங்க ஊற வைக்காம தான் கொடுத்து அனுப்புவேனே. ஆனால் என் பொண்ணு போகும்போதே தண்ணி ஃபில் பண்ணி இந்த மாதிரி ஊற வச்சு தான் அவள் சாப்பிடுவாள். அவளுக்கு தெரிஞ்சிருக்கோ என்னமோ எனக்கு தெரியல, பட் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இருக்கிறவங்க தாராளமாக 35 கிராம் நீங்கள் எடை போட்டே நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லாதவங்க அன்னன்னைக்கு ரெண்டு ரெண்டு அந்த மாதிரி சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஏன்னா இந்த ஒரு பாதாமையும் கிட்டத்தட்ட வந்து 5 கிராம் 10 கிராம் வரும். 35 கிராம்னா ரொம்ப அதிகமாகலாம் வந்துடாது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.